மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் எண்பதற்குட்பட்ட உக்கடம் கெம்பட்டி காலனி ஒக்கிலியர் காலனி மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாமினை மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ராஜ்குமார் துவக்கி வைத்து பார்வையிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நோயின்றி நலமுடன் வாழ குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறார்கள். அதில் குறிப்பாக மருத்துவ காப்பீட்டு திட்டம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், இன்னுயில் காக்கும் நாற்பத்தி எட்டு என்ற சாலை விபத்திற்கான சிறப்பு திட்டம், முதலமைச்சரின் விரிவாக காப்பீடு திட்டம், இதயம் காப்போம் சிறுநீரகம் காப்போம் திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம், பாதம் காப்போம் திட்டம், நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம், முதல்வர் மருந்தகம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் சிறப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பொதுமக்களின் உடல்நலனை பாதுகாக்கும் வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு முகாமினை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இச்சிறப்பு மருத்துவ முகாம் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் மத்திய மண்டலம் வார்டு எண் எண்பதற்குட்பட்ட உக்கடம் கெம்பட்டி காலனி ஓக்லியர் காலனி மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது.